இருபத்தைந்தாவது மலேசிய புருனை தலைவர்களின் பேச்சுவார்த்தையில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கலந்து கொள்கின்றார். நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் மூன்று ஆர் விவகாரம் குறித்து பேசியது தொடர்பாக முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ MuhyiddinYassin மீது நாளை குற்றம் சாட்டப்படும். நில அமிழ்வில் புதையுண்ட விஜயலட்சுமியை தேடும் பணிகள் நான்காவது நாளாக தொடங்கியது. காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் இப்பணிகள் தொடங்கின. நில அமிழ்வில் புதையுண்ட விஜயலட்சுமியை தேடும் பணிகளின் முடிவுகளும் விவகாரங்களும் முறையாக தெரிவிக்கப்படும் என்று டாங்வாங்கி மாவட்ட காவல்துறை தலைவர் ஜுலிஸ்மி அஃபெண்டி கூறினார். ஊழியர் சேமநிதி வாரியத்தின் புதிய தலைவராக நாட்டின் முன்னாள் தலைமை செயலாளர் முகமது ஜுக்கி அலி நியமிக்கப்பட்டுள்ளார். தலைநகரில் இன்று காலை பதினோரு மணி நிலவரப்படி ஆபரண தங்கம் ஒரு கிராம் முன்னூற்று நாற்பத்தைந்து ரிங்கிட்டிற்கு விற்பனையானது. தமிழகத்தில் அரிசி விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. ஒரு கிலோ புழுங்கல் அரிசி ஐம்பது ரூபாய் முதல் எழுபத்தாறு ரூபாய் வரை விற்கப்படுகிறது. பச்சரிசி ஒரு கிலோ எழுபது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இதனால் ஏழை நடுத்தர மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் தண்டவாளத்தின் மீது தலை வைத்து தூங்கிய நபரால் அவ்வழியாக வந்த ரயில் நிறுத்தப்பட்டதால் அவர் உயிர் தப்பினார். இந்த வீடியோ வைரலாக பரவி வருகிறது. மத்திய பிரதேசத்தை ஒட்டி நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு தென்மேற்கு திசையில் தெற்கு ராஜஸ்தான், குஜராத் வழியாக நகர்ந்து வடகிழக்கு அரபிக்கடலை அடையும் எனவும் தெரிவித்துள்ளது. பிரபல திரைப்பட நடிகர் ஜாக்கி சான் உடற்குறையோருக்கான ஒலிம்பிக் போட்டியை முன்னிட்டு ஒலிம்பிக் தீபச்சுடரை ஏந்த உள்ளார். ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் நாள் போட்டியின் தொடக்க விழா நடைபெற உள்ளது. பிரிட்டனை சேர்ந்த பெண்மணி தமது நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை வான் சாகசத்தில் ஈடுபட்டு கொண்டாடியுள்ளார். சுமார் இரண்டாயிரத்து நூறு மீட்டர் உயரத்தில் வானில் பறந்து கொண்டிருந்த விமானத்தில் இருந்து கீழே குதித்தார். மெனெட்டே பெய்லி சற்று பயமாக இருந்ததாகவும் தன் கண்களை இறுக மூடிக்கொண்டதாகவும் அவர் கூறினார். மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.